Asthma, breathing, sinus problem அந்த மாதிரி யாருக்கு இருக்குது, நெஞ்சு சளி எல்லாம் இருந்தா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இது ஒயிட்னிங் கிரீம், இது வெள்ளையாகிறது, இதுதான் பெர்மனன்ட் ஒயிட்னிங் கிரீம்.
குடிக்கப்படும்.
இதை நீங்க முகத்துக்கு பூசினீங்கன்னு சொன்னா ஒயிட் ஆகும். எனக்கு கேட்ட இந்திய பூசினா இந்தியக்கே வராது.
ஆ.
ஒன் மந்த் யூஸ் பண்ணுங்க, உங்களோட முகத்துல வந்து பிம்பிள், டார்க் சர்க்கிள், செலுலைட்டிஸ், பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணி இது ஒயிட்னிங் கிரீம் ஒன்று இருக்குது. அடுத்தது தூக்கம் இல்லை, மெயின் சப்ஜெக்ட் இதுதான். உங்களுக்கு வர நோயே முழு காரணமே இதுதான் காரணம். என்னது? சரியா தூங்குறது இல்லை. எத்தனை மணிக்கு படுக்க போறீங்க? எத்தனை மணிக்கு படுக்கிறீங்க? படுத்தாலும் டெலிஃபோன் கையில் இருக்கும். தூக்கம் இல்லாத காரணமே எங்களுக்கு வந்து டெலிஃபோன். இந்த டெலிஃபோனால தான் எங்களுக்கு அத்தனை பிரச்சனை வர. சாப்பிடாட்டி குழந்தை இந்த கையில டெலிஃபோனை கொடுத்து சாப்பிட கொடுக்குறாங்களா? ஏன் குழந்தை இந்த கையில சாப்பிட கொடுக்க ஒரு டெலிஃபோன் கொடுக்க வேணும்? கொடுக்காதீங்க, சாப்பாடே கொடுக்காதீங்க, பிரச்சனை இல்லை.
எல்லாரும் கொடுத்தா தான் சாப்பிடுது.
அதுதான் நீங்க கொடுக்காதீங்க. டெலிஃபோனை கொடுத்து சாப்பாடு கொடுக்கவே தேவையில்லை.
முடியாத நம்ம
நல்ல நல்ல கேளுங்க, தெளிவும் இல்லாமல் சாப்பிட வைப்போம்.
நீங்க புள்ள குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போல டெலிஃபோனை கொடுக்கவான, சாப்பாடும் கொடுக்கவான.
சூட்டு
ஒரு நேரம் சாப்பாடாம இருப்பாங்க, ரெண்டு நேரம் சாப்பாடாம இருப்பாங்க. என்ன கேட்டா டெலிஃபோனை கொடுக்கறதுலே அழுவாங்க. அவங்க தொடர்ந்து என்ன செய்யறாங்களோ கொடுக்கவான டெலிஃபோனை. மூணாவது நேரம் அவங்களுக்கு பசி வரும். அப்ப நீங்க நினைச்சத கொடுங்க, அவங்க நினைக்கிறத கொடுக்காதீங்க. இல்லைங்களா? இப்ப அவங்க சாக்லேட்டும் தான் சாப்பிடுறேன்னு சொல்லுங்களே, பிஸ்கட் கார்ன்ஃபிளேக்ஸ் சாப்பிடுறேன்னு சொல்லுங்களே, அன்னைக்கு அந்த நேரத்துக்கு நீங்க நினைக்கிறத கொடுங்க. இதுதான் இருக்குது, வேணும் என்றா தின்னு, இல்லாட்டி போ. ஏன்னா மூணாவது தடவை அவங்களுக்கு பசி வரும். நீங்க வச்சுட்டு போங்க, கலவுல தின்னுவாங்க. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு பசி. அப்ப நீங்க என்ன செய்றீங்க? டெலிஃபோனை கொடுக்குற காரணம் பசி இல்லாத நேரத்துக்கு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்காதீங்க. இப்ப குழந்தைங்க சொல்றாங்க, அம்மா என்ன பசி இல்லைன்னு சொல்லி. இல்ல நீ சாப்பிடு, எனக்கு எல்லாம் கழுவி வைக்க வேணும். பெரியாக்களை சொல்லி பாருங்க, அவங்க ஒத்த பேச்சால பேசுவாங்க. அது என்ன பசி இருந்தா தானே சாப்பிடுறேன்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு சொல்ல முடியாது. அவங்க பாக்குறேன்னு சொன்னா அவங்களோட எல்லாத்தையும் கழுவ வேணும், அதை துப்புரவு பண்ண வேணும், அவங்களுக்கு ஃப்ரீயா வேணும், போய் அவங்க உட்கார வேணும், இல்ல ஏதோ ஒண்ணு செய்ய வேணும்ன்றது நோக்கம்தான். அதனால தான் நாங்க சொல்றது, சாப்பாட்டு விஷயத்துல கவனமா இருங்க. காலம்பல ராஜா மாதிரி சாப்பிடுங்க, மத்தியானம் மந்திரி மாதிரி சாப்பிடுங்க, இரவைக்கு பிச்சைக்கார மாதிரி சாப்பிடுங்க. ஆனா நான் நினைக்கிறேன், நீங்க இரவைக்கு ராஜா மாதிரி சாப்பிட்டுக்கு காலம்பர எல்லாருமே பிச்சைக்கார மாதிரி இருக்கிறீங்க.
நாங்கள் பார்க்க தெரியுது.
என்ன காரணம் என்று கேட்டா, நீங்க சாப்பிடுறது வந்து நைட்டுக்கு நாங்க சாப்பிட வானம் என்று சொல்ற இல்ல, நைட்டுக்கு நீங்க நாங்க நல்லா சாப்பிடுவோம்.
இப்ப நீங்களும் சாப்பிடுவீங்களா? உங்களை வயிறும் இப்பதான் இருக்கு. ம்.
ஆறு மணி சாப்பிடுங்க.
ஆறு மணிக்கு சாப்பிடும்.
ஆ.
நீங்க நைட்டுக்கு சாப்பிடுறத ஆறு மணிக்கு சாப்பிடுங்க. ஆறு மணில இருந்து ஒன்பது மணி ஆகட்டும், உங்களுக்கு மூணு ஹவர் டைம் இருக்குது.
ம்.
ஒன்பது மணி படுக்க மாட்டீங்களே, ஒன்பதாயிரம் பத்து மணி ஆகும்.
ஓ. ம்.
நாலு ஹவர் டைஜஷன் ஆகுது, செமிபாடு அடையுது.
நாங்க என்ன செய்யறோம்? நாங்க சாப்பிடுறது ஒன்பது மணிக்கு, பத்து படுக்கிறது, ஒன்பது அஞ்சுக்கு படுப்போம்.
சாப்பிட்டு அப்படியே படுத்துருவோம். ம் சாப்பிடவே படுப்போம்.
சாப்பாட்டோடனே படுக்கிறது அது ரொம்ப மோசமானது. அதில் தான் வருது உங்களுக்கு கொலஸ்ட்ரால், பிளட் ப்ரெஷர் அண்ட் எல்லா பிரச்சனையும் வருது.
ஆறு மணிக்கு பசிக்குது இல்லையா? சீக்கிரம்
பசியை நீங்க உருவாக்கிக்கோங்க. அது நீங்க தொடர்ந்து சாப்பிட்டா உங்களுக்கு பசி வரும்.
அதான் ஒரு மணிக்கு பன்னெண்டரைக்கு சாப்பிட்டா மதியம்
அதான் நீங்க மதியம் சாப்பிடுறதே நாலு மணிக்கு
மதியம் சாப்பிட்ற ரெண்டு மூணு மணிக்கு
ஆ
சாப்பிட்டா இனி எங்க ஆறு மணி பசி வர போகுது?
சாப்பிட்டா
ம்
அது எல்லாமே எங்கட தவறு தான். நாங்க எங்கட தவறு தான் குழந்தைங்களுக்கும் சொல்றது. இப்ப நாங்க மார்னிங் சாப்பிட்டா தானே அவங்க சாப்பிடுறது. நாங்களே சாப்பிடாட்டி அவங்க சாப்பிடுவாங்க. இப்ப நான் வீட்டுல சாப்பிடுறேன்னு சொன்னா நான் மார்னிங் சாப்பிடுறது.
கஞ்சியில சுகர் இருக்கும். கஞ்சியில சுகர் இருக்கும்.
சாரி,
கெந்த கெந்தவலையும் சோறு சோறுனே கெந்த
கஞ்சி கஞ்சி சுகர் கஞ்சி.
கஞ்சி கஞ்சிலையா சுகர் இருக்குது. பொட்டாட்டோ சாப்பிடுறீங்களே கிழங்கு, அதுல சுகர் இருக்குது. சாப்பிடுற எல்லா சாப்பாட்டுலயுமே சுகர் இருக்குது. ஆனா அதை சாப்பிட்டேன்னு சொல்லி சுகர் வராது.
என்ன கஞ்சி
சுகர்களுக்கு என்ன சாப்பிட பயிறு சுகர் உள்ளார்கள் சாப்பிட.
யாரு சுகர் ஆட்களுக்கு நைட்டுக்கு மட்டும்தான் நாங்க சொல்றது.
ஆ
நைட்டுக்கு மட்டும்தான் சுகர் உள்ளவங்க சாப்பிடக்கூடாது சாப்பாடு.
ஆ ஆ ஆ
மத்தியானம் வேண்டியதை சாப்பிடுங்க. நைட்டுக்கு சாப்பிடுற சாப்பாடு தான் சுகரை வந்து உங்களுக்கு ஹைல கொண்டு போகும்.
அப்போ நைட்டுக்கு என்ன சாப்பிட்ற சுகராக்கள்?
நைட்டுக்கு வந்து சுகர் சாப்பிடாம நாங்க சொல்றோமே, நீங்க நீங்க சாப்பிட்றதா சொன்னா பராட்டா சாப்பிடக்கூடாது.
ஆ மா சாப்பாடு சாப்பிடக்கூடாது.
ஓ, அந்த சாப்பாடை சாப்பிடாம உங்களுக்கு நைட்டுக்கே சொல்றோம் சாப்பிடவே வேணுமென்று.
ஆ
மத்தியானம் சாப்பிடுங்க, அந்த காலம்பரில் சாப்பிடுங்க, நைட்டு சாப்பிட வேணுமென்ற காரணம் அண்ணன் பார்த்துக்கோங்க அந்த நோய்க்கு எங்க போகுதுன்னு சொல்லி. நைட்டுக்கு நீங்க சாப்பிட்டா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்க சொல்லுவாங்க. ஒரு நாற்பது அடியாவது நடங்கன்னு சொல்லி.
ஆ
சாப்பிட்டோன்னே படுக்காதீங்க. ராவு பன்னெண்டு மணி பூரா சாப்பிடவே வேணும்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சுகர் சுகரை கன்ஃபார்மா பன்னெண்டு மணி பூரா சாப்பிட்டா சுகர் வரும். படுக்கிற நேரம் இருக்குது. எத்தனை ஹவர் படுக்க வேணும்? எட்டு ஹவர் நாங்க படுக்கிறோமா? இப்ப யாருமே எட்டு ஹவர் படுக்க மாட்டாங்க.
இல்லை, ஆ நாலு ஹவர் மூணு ஹவர்.
நாலு ஹவர் மூணு அப்படி போகல படுக்காமலே இருப்பாங்க. அப்படியே நடக்குது. ஆனா கண்ணை பொத்தி கொண்டு இருப்பாங்க, காலம்பரில் எளிமையிலும் இருப்பாங்க. ஆனா அவங்க நினைக்கிற தூங்கினு சொல்லி அவங்களோட மனசை அடுத்தது சொல்லு, நான் தூங்கவே இல்லையே, கண்ணை மட்டும்தான் பொத்தி கொண்டு இருந்து. அப்ப என்ன நடக்குது? நான் சொன்ன பிரச்சனை எல்லாம் வருது உங்களுக்கு. டென்ஷன். இப்ப எல்லாருக்குமே கோவம் வர காலம். நீங்க இப்ப கொரோனா இன்ஜெக்ஷன் அடிச்சிக்கிறீங்க. ஆனா ஒண்ணு, கொரோனா இன்ஜெக்ஷன் இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வர காட்டும் இப்ப ஹார்ட் அட்டாக்ல தான் மிச்சம் பேர் இருக்கிறாங்க.
ஓ
கொரோனா இன்ஜெக்ஷன் போறோம் எல்லாருக்குமே நோய், உடம்பெல்லாம் நோய், அடிக்கால் எரிவு, ஜாயிண்ட் பெயின், தலைமுடி கொட்டுது, ஸ்கின் டிசீஸ், கண் விளங்குது இல்லை, எல்லா நோயும் வருது கொரோனா இன்ஜெக்ஷன் போறோம். ஏ பயமுறுத்தாக்கியே அடிச்சுட்டான். நாங்களும் ஃப்ரீயா தாரேன்னு சொன்னா எல்லாமே எடுக்கிறோமா இல்லையா? அந்த ஒரு கடையில போய் சொல்றாங்களாம், இந்த ஆயில் போத்தல் ஒன்று எக்ஸாம்பிள், அதுல வந்து கொலஸ்ட்ரால் ஃப்ரீ போத்தல் எடுத்துக்கொண்டு ஆயில் எடுத்துக்கொண்டு என்ன ஃப்ரீயா தான்றாங்களா? என்ன ஃப்ரீ? கொலஸ்ட்ரால் ஃப்ரீ என்ற எனக்கு ஃப்ரீயா தான்ற என்ன ஃப்ரீன்னு சொன்னா கொலஸ்ட்ரால் ஃப்ரீ. இப்போ உங்களுக்கு விளங்கிச்சா? அந்த கொலஸ்ட்ரால் ஃப்ரீன்றது தெரியாது எங்களுக்கு. ஃப்ரீ தான் வேணும்.
அப்ப நாங்க சாப்பிடுற சாப்பாட்டுல எது இருக்குது என்ன தீக்கிறோன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க நினைக்கிறோம் எதை சாப்பிட்டாலுமே எங்களுக்கு நல்லமென்னு சொல்லி. நீங்க காலை வர நல்லா சாப்பிடுங்க, மத்தியானமும் சாப்பிடுங்க, நைட்டுக்கு சாப்பாட்டை குறைங்க, நீங்க பாருங்க உங்களுக்கு நோயே கிடையாது. ஓகே, அதே மாதிரி தான் இது வந்து haemoglobin, thyroid problem, O C D problem, அடுத்த எனேமியா ப்ராப்ளம், ரொம்ப காலம் மெரி பண்ணி குழந்தைங்க இல்லை, ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க இல்லை, அதுக்கு நல்லது. அதே மாதிரி கிட்னி ட்ரபிள் உள்ளவங்களுக்கு நான் இப்போ சொன்ன எல்லாமே உங்களுக்கு மருந்து, அதே மருந்து இங்கே நாங்கள் செஞ்சு வச்சிருக்கோம். கேஸ் ட்ரபிள் யாருக்காலுமே இருக்குதா? மூலவியாதி, அல்சர். மூலவியாதிக்கு என்ன நல்ல மருந்து? இப்போ சொன்னீங்க யாரோ கஞ்சன்னு சொன்னீங்க,
கஞ்சி
வடிக்கிற கஞ்சி சோறு வடிச்சு.
பழங்கஞ்சிக்குது, அந்த பழங்கஞ்சிக்குது தானே, பழம் சோறுக்கு தானே.
இல்லை இல்லை, உடனே சோறாக்கிட்டு அதை வடிப்போம். அதை
ஓ, அது கஞ்சி பரவாயில்லை, அது குடிங்க. இல்லை நான் சொல்றேன் பழங்கஞ்சி, பழம் சோறுக்கு தானே, அதை தண்ணியில போட்டு வச்சு
பழங்கஞ்சி
மறுநாள் குடிக்கிறது
மறுநாள் வந்து அதுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு அது கொஞ்சம் தேங்காய் பாலை போட்டு கொஞ்சம் விசறி உரைக்கிறதுக்கு ஒரு சின்ன மிளகு துண்டு எல்லாம் போட்டு சாப்பிடுங்க நல்லா.
வெங்காயம்
அதுக்கு வந்து ஊறுகாய் தொட்டுக்கொள்ளாதீங்க,
தேங்காய் பால் கொலஸ்ட்ரால் நல்ல கொலஸ்ட்ரால்.
நல்ல கொலஸ்ட்ரால். தேங்காய் பால் நீங்க இந்த தேங்காய் சாப்பிட்டு பச்சை சாப்பிட்டு சாப்பிடுங்க.
அது சாப்பிடுறது பூ பூவை விழுங்குறது நல்லதா?
ஹார்ட் ஃபங்க்ஷனுக்கு, ஹார்ட் ஃபங்க்ஷனுக்கு நல்லது.
நல்லது.
ஏன்னு கேட்டால் தெரியாத ஆட்களுக்கு
அது சிங்க நாமில வந்து தேங்காய் சட்னி திம்பாங்க பாத்தி அவங்களுக்கு எப்படி கொலஸ்ட்ரால்?
இது. இது ஆண்களுக்கு காமசூத்திரம்னு சொல்றது. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டினேன். Blood pressure, high blood pressure, low blood pressure எல்லாம் இருக்குது. இதுதான் ரெட் ஆயில். இந்த pain, back pain, knee pain, muscles pain, arthritis அந்த மாதிரி. இந்த பவுடர் வந்து கொலஸ்ட்ரால் மட்டுமல்ல உடம்பையும் குறைக்கிறது. இது வந்து ஒரு மாசத்துக்கு நாலு கிலோ உங்களோட வெயிட்டை குறைக்கிறது. மெயின் கொலஸ்ட்ரால். உடம்பு இருந்ததுக்கு பிரச்சனை இல்லை, நோய் இல்லாட்டி கொலஸ்ட்ரால் இருந்துச்சுன்னு சொன்னா இது ஆண்களுக்கு என்ன பிரச்சனையே கிடையாது. எல்லாம் சாப்பிடாலும் சாப்பிடலாம். பெண்கள் மட்டும்தான் டயட்டா இருப்பாங்க. நைட்டு சாப்பிட மாட்டாங்க. நைட்டுக்கு நான் சொல்றேன் ரெண்டு ஸ்லைஸ் இருந்தா ரெண்டு ஸ்லைஸை தான் சாப்பிடுவாங்க. நாங்க அப்படி இல்லை, எதை இருந்தாலும் சாப்பிடுவோம். ஏன்னா மெயின் கொலஸ்ட்ரால் இல்லாமல் இருக்க வேணும். ஆல்கோஹால் சாப்பிட்டோன்னு சொன்னா நான் சொன்னேன் ஃபேட்டி லிவர். இந்த கொலஸ்ட்ரால் ஃபேட்டி லிவருக்கு எடுத்தோம்னு சொன்னா கிட்னியை போய்த்து பாதிக்கும். சுகருக்கு எடுக்கிற மெடிசின் கிட்னியை பாதிக்கும். இந்த மாதிரி பல நோய்களுக்கு மருந்து. இப்போ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டினேன். உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணினோ தெரியாது, உங்களுக்கு புரசனம் இருந்துச்சோ இல்லையோ தெரியாது.
இல்லை இல்லை,
இப்போ யாரு சரி மசாஜ் என்னமான தேவை இருந்தால் நாங்கள் அதை கூட தருவோம். நாங்கள் அதுவும் கூட ஃப்ரீயாக தரது. நீங்கள் விரும்பினா மசாஜ் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ சார் சந்தோஷமாக கொடுக்க விருப்பமாக இருந்தால் நீங்கள் கொடுங்க. ஏன்னா அவங்களோட கைகாலை பிடிச்சி அவங்க நல்ல மசாஜ் தருவாங்க. அப்படி தேவையில்லைன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன மாதிரி மருந்து தேவையாக இருந்தால் எங்களோட ஃபார்மசி இருக்குதாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ ஃபார்மசியில் எடுக்கலாம். இப்போ யாருக்காலும் வேணுமா தேவையா எடுக்கிறீங்களா? மருந்துகள் வேணுமா?
நம்பர் பண்ணி கொண்டு போனால் பார்சல்லாம் அனுப்பி விடும்.
பார்சல்லையும் அனுப்பலாம். இப்போ உங்களுக்கு என்ன சார் தேவைன்னா இப்போ எடுத்துக்கிட்டு போனால் உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இந்த மருந்து எனக்கு இது நல்லா ஒர்க் ஆகுது, எனக்கு இன்னும் தேவைப்படுது.
ஆ சரி. ஆ.
நான் சொல்கிறேன் இந்த எல்லாம் எடுக்க தேவையில்லை, உங்களுக்கு தேவையானது எடுத்துக்கொண்டு போங்க. போய்தான் உங்களுக்கு இப்போ நான் இப்போ நீங்கள் வரக்குள்ள தான் அந்த பிரான்ஸ் ஆட்கள் வந்தாங்க, அவங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க. அவங்க சொன்னாங்க போய் நான் இந்த கால் பண்ணுறேன்னு சொல்லி நான் விசிட்டிங் கார்டையும் கொடுத்தேன். இது வந்து எங்களோட பிளேஸ் அல்ல, கவர்மெண்ட் பிளேஸ்.
காஃபி
உங்களுக்கு என்ன சார் தேவையா இருந்தால் எங்களோட ஃபார்மசியில் பார்ப்போம், பார்த்து எடுப்போம். மசாஜ் யாருக்காலும் தேவையா?
வேணாம்.
வேணாம் தானே? அப்போ போகும் போயிட்டு ஃபார்மசியில் பார்ப்போம்.